உணவருந்தி 10 நாட்கள் ஆகிறது தாயே. பசியின் மயக்கத்தால் என்னால் நிற்க முடியவில்லை. மயக்கம் வருகிறது தாயே.
ஏய் குமார,
வாகாரே ஏ ஆலமரம் ஆலமரம் அங்க வீடு 16 தன்னே நன்னானே தானே நன்னானே தன்னே நன்னானே தானே நன்னானே.
வாயாலே ஆலமரம் ஆலமரம் எவிட்டு ஆலமரம் இங்கே விடுது 14000. தன்னே நன்னானே தானே நன்னானே தன்னே நன்னானே தானே நன்னானே.
வாகாரே.
சரி.
ஆலமரம் ஆலமரம் அங்க வீடு 16 தன்னே நன்னானே தானே நன்னானே தன்னே நன்னானே தானே நன்னானே.
விடுத விட்டு கீழறங்கி கீழறங்கி நான் மட்டும் கீழறங்கி என் விதிய முடிக்க போறேன். தன்னே நன்னானே தானே நன்னானே தன்னே நன்னானே தானே நன்னானே. சீரானே செண்பகமே செண்பகமே என் வீட்டு செண்பகமே, என் சிந்தையெல்லாம் மேலதான் தன்னே நன்னானே தானே நன்னானே தன்னே நன்னானே தானே நன்னானே.
அழகா வந்தல்ல.
அருமையான அருமையான பாட்டு.
ஆமா.
கையை மாத்தியாம கையை உள்ளார விட்டு
அம்மா அம்மா
ஆள் தான் இத்தனை பேர் இருக்கிறாங்க. அப்புறம் என்ன ஆளு?
ஐயோ அம்மா, அனுதினமும் ஒரு விளையாட்டு விளையாடுவது வழக்கம்.
ஆமா.
அம்மா, இந்த மலர்வனத்திலே நாம் என்ன விளையாட்டு விளையாட போறோம்?
என்ன விளையாட்டு இருக்கு இந்த மலர்வனத்துல விளையாடுறதுக்கு?
அம்மா, பழமொழி விளையாடணும், கண்ணாமூச்சி விளையாடணும், நேற்று முன்தினம் கபடி கூட விளையாடணுமா, நேற்று
ஆமா ஆமா.
பூப்பந்து
பூ பந்து விளையாடணும்.
ஆமா.
இன்னைக்கு என்ன விளையாடுறது?
ஜம்பிங் ஆடுறாங்களா?
அம்மா, ஏன் நம்ம யோசிச்சுட்டு இருக்கணும்?
அதனால
ஏண்டா
நேற்று வந்து இருக்கக்கூடிய மலர்கள் எல்லாம் பறித்து
இளவரசி அம்மா அந்த நாலு செவுத்துக்குள்ளே இருந்தவங்களா?
ஆமாங்க, வெளியில வந்தது கிடையாது, அனுபவம் கிடையாது.
வெளி உலகம் தெரியாதா?
அதனால அவன் சுத்தி காட்டு வரான்.
ஒரு பாட்டை இல்லை ஒரு கீட்டை பாடக்கூடாதா?
ஏமா அதுதான் சொல்றாரு பாரு பெட்டிக்கார். ஏன்னா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, அது உடம்பு சரியில்லையா, அது ஓன ஆட்டிட்டு இருக்குது.
என்ன?
என்னது உடம்பு சரியில்லை, அதனால நாங்க தான் பாடி கீறிக்கின்னு வருவோம்.
சரி சரி.
அதனால இருந்து மாதிரி. அம்மா இங்க
அம்மா பூ பந்து விளையாடணும். நம்ம எதுக்கு அதெல்லாம்? நேற்று இருக்கக்கூடிய மலர்கள் எல்லாம் பறித்து பூ பந்து விளையாடணும் இல்லவா? இன்னைக்கு அது போல. ஆமா, ஒரு விஷயம் கவனிச்சீங்களா?
என்ன விஷயம்?
நாம வரும் வழியில் அழகான அம்மன் பாடல் ஒண்ணு கேட்டுச்சே.
இனிமையான குரல்.
உண்மைதான்.
அந்த குரல் எங்கிருந்துதான் வந்தது என்று எனக்கே தெரியவில்லை.
ஒண்ணுமே புரியலையே.
ஏன்டி நீ பாருங்க, அவளும் பாடல, இளவரசி அம்மாவும் பாடல,
இல்லையே.
நானா அப்படி பாடவே மாட்டேன்.
நானும் பாடல.
ஆமா,
அதனால இந்த மலர் வனத்தை சுத்தி பார்ப்போம்.
ஏய் சுத்தி பார்க்கலாம்.
சுத்தி பாருமா, யாரு? சுத்தி பாரு, சுத்தி பாரு, யாரு?
ஐயோ அம்மா, இங்க ஓடியாங்களே, இங்க ஓடியாங்களே.
ஐயோ அம்மா,
ஐயோ அம்மா, அம்மா,
என்னடி அது?
இரு இரு, அருணா
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்லம்மா.
போன ஏறிச்சா? வேற
இந்த மலர்வனம் யாருக்கு சொந்தமான வனம்?
நமக்கே சொந்தமான மலர்வனம், என்னுடைய தந்தை எனக்காக தயாரிக்கப்பட்ட மலர்வனம்.
உங்களுக்கு சொந்தமான மலர்வனம். ஆமா, இந்த மலர்வனத்திலே பெண்களுக்கு மட்டும்தான் உரிமை உண்டு.
ஆமா, உண்மை உண்மை.
உண்மைதானே? எந்த ஒரு ஆணுக்கும் உரிமை கிடையாது தானே?
அனுமதியே கிடையாது.
அப்படியாப்பட்ட மலர்வனத்துல ஒரு ஆடவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான்.
என்னது?
ஆமாம்.
யார் அவன்? ஆமா, அவனை எழுப்பி அவன் யார், எந்த ஊரு, எந்த நாடு, எந்த நகரம் அனைத்தும் கேட்டு வாருங்கள்.
அப்படி ஆகட்டும் அம்மா. ஐயா எழுந்துறீங்க.
ஆர்மி
செய்யாதுப்பா.
நீ ஆர்மி அம்மா, நீ ஆர்மி
நான் இல்லப்பா, நான் ஆவணி போடுப்பா.
ஆவணிப்பூர் இல்லையா?
கேளு கேளு.
நீங்க யாரு?
என்ன யாரு கேட்கறீங்களா?
ஆமா
நான் கண்கள் தெரியாத பாவி, என் பேர் தான் ஞானமணி.
ஐயோ,
அம்மா, கவனிச்சீங்களா?
கவனிச்சேன் கவனிச்சேன்.
இரண்டு கண்ணுமே தெரியாதான். அவருடைய பெயர் என்ன தெரியுமா?
என்ன
ஞானமணி அம்மா.
ஞானமையா? அவன் ஊரு உறவினர்கள் எல்லாரும் கேளுடி.
எனக்கு நாடு நகரம் யாரும் இல்லை தாயி. நான் யாரும் இல்லாத ஒரு அனாதை.
தெரியாது. ஆமா ஐயா, யாரும் இல்லாத அனாதை என்று சொல்றீங்க.
ஓ, பிளாட்ஃபார்மா?
இந்த மலர்வனத்துக்கு எதற்காக வந்தீங்க?
இது மலர் வேணுமா?
ஆமா.
பூக்களின் நறுமணம் கூடமா உன்னுடைய நாசி கெட்டவில்லை.
வருதுமா வருதுமா வருதுமா.
வருதா?
மா, நான் தெரிஞ்சு வரலமா, பசியோடு வந்தேன். பசி மயக்கத்தால் அங்கே படுத்து உறங்கிட்டு தாய். நான் வந்தது தவறுமா?
அப்படியா?
அவர் இருந்த மாதிரி ஐயா, இங்க இனிமையான அம்மன் பாடல் பாடினாங்களே, அவங்கள நீங்க பாத்தீங்க?
இந்த இடத்துல அந்த அம்மன் நினைத்து
ஆமா, ஆனா அருமையான குரலுங்க.
ஐயா, அந்த அம்மன் நினைத்து இன்று மட்டுமல்ல, நான் ஒவ்வொரு நாளும் அந்த அம்மன் நினைத்து பாடக்கூடிய அந்த பாடல் நான் தாமா பாடணும்.
ஆடா நீ கூட பல நீ போய் பாடின, அதை நாங்க எப்படி நம்புறது?
என்னது நீ பாடினாயா?
கஞ்சி காமாட்சி உன்னை காணும் திரு.